தல்ஹத் இப்னு பர்ரான் என்ற ஒரு Sahabi, சின்னஞ்சிறு Sahabi, சின்ன பையன் நபிட்ட வராங்க. யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, முர்னி பிமா அஹ்பபத ஃபலா அஸீலக அம்ரா. நாயகமே, நீங்க எதையெல்லாம் விரும்புகிறீர்களோ அதை எனக்கு நீங்கள் கட்டளை மட்டும் போடுங்கள், ஒருபோதும் நான் உங்களுக்கு மாறு செய்யவே மாட்டேன் நாயகமே, என்ன வேண்டுமானாலும் சொல்லுங்கள், நான் செய்து விடுகிறேன். அவர் சின்னஞ்சிறு குழந்தையாக இருப்பதனால நபிக்கு பேராச்சரியம். ஒரு பெரிய Sahabi வந்து இப்படி சொன்னா பிரச்சனை இல்ல, சின்னஞ்சிறு Sahabi, சின்ன பையன் வந்து சொன்ன உடனே நபிக்கு ரொம்ப ஆச்சரியம். என்ன செஞ்சாங்க நபி? அப்படியா, என் மீது உனக்கு அவ்வளவு பெரிய நேசமா? நான் எதை சொன்னாலும் நீங்கள் செய்வீர்களா? செய்வேன் நாயகமே, எதை வேண்டுமானாலும் சொல்லுங்கள். சொன்ன பொழுது நபி சொன்னாங்களா, யா குலாம், ஒரு சிறுவனே, ஃபக்துல் அபாக்க, உன் வாப்பாவை நீ போய் கொன்னுடு, உன் வாப்பாவை நீ கொலை செய் என்று சொன்னதுதாங்க தாமதம். நேர்ல அந்த பையன் ஃபஹரஜ முவல்லியன் லியஃஅல, நபி சொன்னதை செய்வதற்காக வேண்டி தன் பெற்றெடுத்த, தன்னை தவமாக பெற்றெடுத்த, தன்னை தோள் மீது சுமந்த அந்த தந்தையை கொலை செய்வதற்காக வேண்டி ஓடுகிறார் அந்த Sahabi, சின்னஞ்சிறு Sahabi. பார்த்த உடனே எப்பங்க வா, ஆஹு, அவரை அழைச்சாங்க, அக்பில், இங்க வாப்பா நீ அப்படின்னு சொல்லிட்டு நபி சொன்னாங்களா, ஃபஇன்னி லம் உபஅத் பிகதீஅத்தி ரஹீமின், சொந்த பந்தங்களை துண்டிப்பதற்காக வேண்டி நான் அனுப்பப்படலடாம் அவனே, நான் அதற்காக வேண்டி அனுப்பப்படல, நான் ஒரு சின்னதொரு தேரு வச்சேன், உண்மையிலேயே இது பாராட்டத்தக்க விஷயம் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார் என்று சொன்னார். எப்படிப்பட்ட ஒரு நேசத்தை அன்றைய சஹாபாக்கள், தந்தைமார்கள், பெற்றோர்கள் அந்த குழந்தைகளுடைய உள்ளத்திலே ஆழமாக பதிய வைத்திருப்பார்கள். பொதுவாகவே எல்லோருக்கும் தாயின் மீது பாசம் இருக்கும், தந்தையின் மீது பாசம் இருக்கும், அப்படிதானே? இன்னைக்கு யாரோ அப்படி சொன்னா அப்படி நடக்குமா? இப்ப நானே இருக்கேன், ஒரு பயான் பண்ணி முடிச்சிட்டு என் மேல உங்களுக்கு நேசம் இருக்குது உண்மையா? ஆமா, நீங்க இப்படி செஞ்சுட்டு வாங்கன்னு சொன்னா இவனா எனக்கு பேசுன பயானே வேட்டுன்னு சொல்லிட்டு போயிருவீங்க, என்ன அடிக்க வந்துருவீங்க, அப்படிதானே? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன உடனே உடனே ஓடோடி செல்கிறார்கள் அந்த Sahabi அவர்கள். அதுபோன்று நாமும் நம்முடைய குழந்தை உள்ளத்திலே அந்த நேசத்தை, நபியுடைய அந்த நேசத்தை நாம் நிரப்புவோம் என்று சொன்னால் ஒழுக்கமுள்ள குழந்தைகளாக, நபியுடைய Sunnah த்தை பேணி பாதுகாக்க குழந்தைகளாக, சுவனவாசிகளாக மாறிவிடுவார்கள் என்பதை இங்கு நாம் சற்று சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம்.